Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்ன அப்படின்றது பார்க்கலாம். இந்த angels message பார்க்கறதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் 369 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. 369 ஏஞ்சல் நம்பர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர். இது டெஸ்லாவோட பவர்ஃபுல்லான நம்பர்னு சொல்லுவோம். நிறைய மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறதுக்கு 369 மெத்தட்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த 369 நீங்கள் எங்கேயாவது பார்க்குறீங்க, அடிக்கடி கண்ணில் படுது, இல்லை நான் இப்போ சொல்கிற பேட்டர்னை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, உங்களோட லைஃப்ல நடந்த பல நல்ல விஷயங்கள் இன்னும் பல மடங்கு ஒரு டைம் அந்த நல்ல விஷயத்தை நினைச்சு நீங்க 369 நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒரு நல்ல ஈவெண்ட்டு பல மடங்கா பெருகி பல நல்ல விஷயங்கள், நல்ல ஈவெண்ட்ஸை வந்து உங்களோட லைஃப்ல அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ அதே மாதிரி 369 எங்கேயாவது பார்க்குறீங்க அப்படின்னா உங்களோட மைண்ட்ல அந்த டைம்ல வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், இது திருப்பி எனக்கு நடந்தா நல்லா இருக்கும், எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆஃபர் வந்தது, இதை மாதிரி ஏதாவது ஒரு இன்னும் பெட்டர் ஆஃபரா வந்தா பரவாயில்ல, இந்த பர்சன் கூட நான் ரொம்ப ஹாப்பியா இருந்தேன், இதே மாதிரி நல்ல ஹாப்பியான ஈவெண்ட்ஸ் வந்து என் லைஃப்ல இருந்துட்டே இருந்தா பரவாயில்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க மனசுல ஸ்ட்ராங்கா நினைச்சு அந்த டைம்ல ப்ரே பண்ணுங்க, அது பல மடங்கா அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். இதுதான் 369 ஏஞ்சல் நம்பரோட மீனிங். கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம இதை மைண்ட்ல வச்சுட்டு டைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்மளோட ஃபுல் மூன் டே டிசம்பர் மாதம், அதாவது இந்த ஹோல் இயரோட கம்ப்ளீஷனை கொடுக்கறது டிசம்பர் மாதத்தோட ஃபுல் மூன் டே ஹீலிங் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்க போது இந்த ஹீலிங் செஷன். என்ன காரணம்னா நம்ம இந்த வருஷத்தோட கம்ப்ளீஷன், கம்ப்ளீட்டாக அந்த வருஷத்துக்கு கிராட்டிடியூட் பண்ணி ஆரா கிளென்சிங், சக்ரா கிளென்சிங், 7 சக்ராவோட ஹீலிங் கம்ப்ளீட்டாக பண்ண போகிறோம். அதனால இந்த ஃபுல் மூன் டே செஷன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஃபுல் மூன் டே வந்து எப்போ வருதுன்றதை இங்கே ஃபர்ஸ்ட் நான் கிளியராக சொல்லிடுறேன். இது நிறைய சந்தேகம் வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 15ஆம் தேதின்னு போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம ஃபுல் மூன் டே வந்து செஷன் வச்சிருக்கிறது டிசம்பர் 14ஆம் தேதி, 14 December 14. December 14 வந்து சனிக்கிழமை வருது. ஏன்னா பௌர்ணமி எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா December 14 4:17 ஈவினிங்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி டிசம்பர் 15 3:13க்கு எண்ட் ஆகுது. அப்ப நம்ம வந்து இந்த ஹீலிங் செஷன் கொடுக்க வேண்டிய டைம் வந்து சனிக்கிழமை ஈவினிங் தான் இருக்கும் 8 மணிக்கு. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த பௌர்ணமி டிசம்பருக்கு சனிக்கிழமை 14ஆம் தேதி தான் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஃபுல் மூன் டேல வந்து என்னென்னலாம் பண்ண போறோம்னா 7 சக்ரா ஹீலிங். நம்ம ஒவ்வொரு மந்த்துமே வந்து ஒரு சக்ரா தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மந்த் வந்து கம்ப்ளீட் 7 சக்ரா ஹீலிங் இருக்கும். அதே மாதிரி பண வரவுக்கு உண்டான செஷன்ஸ் இருக்கும். அதுக்கு மேலே காயின் ஹீலிங் இருக்கும், அதுக்கு மேலே வாட்டர் பவுல் ஹீலிங் இருக்கும், டேப்பிங் தெரப்பி இருக்கும். அதுக்கு மேலே ரொம்ப ஸ்பெஷலாக இந்த மந்த்துக்கு Not magic நம்ம பண்ண போகிறோம். ஸோ not magic வந்து நம்மளோட விஷஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணக்கூடியது. அது எப்படி பண்ணுறது, என்ன இன்டென்ஷன்ஸ் வைக்கிறது, அதுக்கு தேவையான ஹீலிங், இது எல்லாமே உங்களால் சென்ஸ் பண்ண முடியும். ஸோ not magic இந்த செஷனுக்கு வர்றவங்க சிகப்பு கலரில் ஒரு நூல் கயிறு, கோயிலுக்குள்ளெல்லாம் கூட வைப்பாங்கல்ல, சிகப்பு கலரில் நம்ம கையில் கயிறு கட்டிக்குவோம்ல, ஸோ அந்த சிகப்பு கலர் கயிறு மட்டும் ரெடியாக வாங்கி வச்சுக்கோங்க. இந்த செஷன் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி not magic நம்ம சூப்பராக அங்கே பண்ணுவோம். அந்த சேஞ்சஸ் வந்து ரொம்ப அழகாக உங்களோட லைஃப்பில் பார்ப்பீங்க. அப்போ வந்து நீங்கள் எனக்கு thanks சொல்லுவீங்க, அப்போ நான் ஹாப்பியாக இருப்பேன். ஸோ அந்த அளவுக்கு not magic வந்து சேஞ்சஸை கொடுக்கும். ஓகே, இந்த செஷனில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்கனாலும் ஓகே, இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் த்ரூவாகவும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம அங்கே மீட் பண்ணலாம். ஓகே, இப்போது இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்னன்னு பார்க்கலாம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3, இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு உண்டான மெசேஜ். நீங்கள் ஏஞ்சலுன்றது வந்து உங்களோட குலதெய்வமாக இருக்கலாம், உங்களோட இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், உங்களோட முன்னோர்களாக இருக்கலாம். ஸோ யார் வேணாலும் யார் அதை டீப்பாக நினச்சி கனெக்ட் பண்ணுறீங்களோ அது அவங்க தான் வந்து இங்கே ஏஞ்சலாக உங்களுக்கு இருப்பாங்க. ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 1 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 369 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. நம்பர் 1 நினச்சவங்களுக்கு 369 செம்மையாக சொல்கிறேன், சூப்பராக வேலை செய்ய போகுது. ஏன்னா உங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிசஸ்லாம் பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ண போகுது. நீங்கள் மனசில் வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நர்வஸ் ஆகுது. ஃபர்ஸ்ட்டு ஒரு பதட்டம், அது என்னன்னு ரீசனே இல்லாத ஒரு பதட்டப்படுறது, அதனால வந்து நீங்கள் ஒரு தயங்குறது, உங்களுக்கு ஒரு மனசுக்குள்ள வந்து அச்சோ முடியுமா முடியுமான்ட்டு அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் கொஞ்சம் லோவா இருக்கிறது. ஏன்னா உங்களால முடியும், பண்ண முடியும், ஆனா அந்த தேவையில்லாத பதட்டத்தை நீங்க எடுத்துட்டு வந்துடுவீங்க. அந்த பதட்டம்னால ஃபோக்கஸ் வந்து கொஞ்சம் குறையுது. ஸோ நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க அந்த பதட்டப்படுறதுக்கு பதில் அந்த டைம் பீரியட்ல ஒரு மனசு கஷ்டமா இருக்கு, ஏதோ மாதிரி இருக்கு அப்படின்னா போய் ஏதாவது வேலை செய்யுங்க. ஏதாவது வேலை செய்யுங்க. நீங்க வீட்டுல ஏதாவது வேலை செய்யுங்க, இல்ல வெளியே போயிட்டு வாங்க, ஏதாவது கடைக்கு போய் ஏதாவது வாங்கிட்டு வாங்க, ஏதாவது ஒரு சர்வீஸை கையில எடுத்துக்கோங்க. இதை நம்ம பண்ணணும், இதை ஒரு இந்த டாஸ்க் இருக்கு, இதை நான் கம்ப்ளீட் பண்ணணும். உங்களோட வீட்டுல யாருக்காவது வந்து ஏதாவது செஞ்சு கொடுக்கணுமா, அதை வந்து செஞ்சு கொடுங்க. ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ள நீங்களே வாலண்டியரா போயிடுங்க. பதட்டப்பட்டு உட்கார வேண்டாம். நீங்க உட்கார்றது தான் வந்து உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை கொடுக்குது. ஸோ அந்த மாதிரி மைண்ட் இதாக இருந்தா நீங்க ஒரு செல்ஃப்லெஸ்ஸா, ஒரு நீங்க எதையுமே எதிர்பார்க்காத ஹெல்ப் பண்ணுங்க, வேலை செய்யுங்க, அதுல கம்ப்ளீட்டா வெளியே வந்துருவீங்க. உங்களுக்கு எங்க உங்களோட லைஃப்ல இருட்டு அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து வெளிச்சமா ஆக்கக்கூடிய எனர்ஜி இந்த இடத்துல தான் உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பெட்டர் பிளேஸ்க்கு மூவ் ஆகக்கூடிய டைம் வந்து இந்த வாரம் நடக்கும். அது வந்து பெட்டர் பிளேஸ் எதுவே வேணாலும் நீங்க ஒரு தூங்கக்கூடிய இடம் வந்து ஒரு பெட்டரான சேஞ்ச் இருக்கலாம். ஏதாவது நீங்க புது பெட்ஷீட், புது தலைவாணி, புது சோஃபா, அந்த மாதிரி சம்திங், புது பெட்டு அந்த மாதிரி வாங்கலாம். அந்த ஒரு பெட்டர் சேஞ்ச் வந்து உங்களுக்கு கொடுக்கும். நீங்க எல்லாம் புது சேர் வாங்கலாம். நீங்க ஏதாவது ஆஃபீஸ்ல இருக்கீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு புது சேர் இருக்கிறது. நீங்க வந்து எங்க இருக்கீங்களோ அந்த இடத்துல வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன் வந்து ஜாஸ்தியா இருக்கும். அது ஒரு பெட்டர் பிளேஸா உங்களுக்கு மனசுக்குள்ள ஃபீல் ஆகும். ஸோ அந்த இடத்துல வந்து ரிலாக்ஸ்டா உங்களால இருக்க முடியும். அதே மாதிரி நீங்க உங்களுக்கு என்ன தேவைன்னு மனசுல நினைக்கிறீங்களோ அது ஆட்டோமேட்டிக்கா உங்களை சுத்தி நடக்கிறதுக்கு உண்டான எனர்ஜி இந்த வாரம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. அதாவது எனக்கு இது பண்ணணும், எனக்கு இது வாங்கணும், இந்த பொருள், எனக்கு இவங்களை பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஆட்டோமேட்டிக்கா யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு கனெக்ட் பண்ணிவிடும். நீங்க யாரை பார்க்கணும்னு நினைச்சீங்களோ அவங்கள பார்க்கறது, நீங்க என்ன பொருள் வாங்கணும்னு நினைச்சீங்களோ அது ஏதோ ஒரு விதத்துல யாராவது வந்து சொல்றது, உங்களுக்கு அது கண்ணில் படுறது, வாங்குறது, சம்திங் அந்த ஆட்டோமேட்டிக்கா அந்த கனெக்ஷன் வந்து இந்த வாரம் ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ அதனால இந்த ஃபர்ஸ்ட் விஷயம் நீங்க நினைக்கிறீங்க பாத்தீங்களா, அதை வந்து ஒரு பெட்டரான ஒரு பிளேஸ்ல வச்சிருங்க. அங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அட்ராக்ட் ஆகும். அப்ப இது எல்லாமே ஒண்ணுதான். அந்த இடத்துல அப்ப நெகட்டிவா நினைச்சீங்கன்னா அதே விஷயத்தை தான் அட்ராக்ட் பண்ணுவீங்க. வெளியே போறப்ப சேஃபா போயிட்டு வருவோம், நல்லா போயிட்டு வருவோம் அப்படின்னு மட்டுமே நினைங்க, அதை அப்படியே அட்ராக்ட் பண்ணுவீங்க. சீக்கிரமா போயிடுவோம், ஆன் டைம்க்கு ரீச் பண்ணிடுவோம், இவங்களை ஆன் டைம்க்கு மீட் பண்ணிடுவோம், இந்த விஷயம் நடக்கும்னு அந்த தாட்டை இப்படி வைங்களேன். அதை விட்டு வேற மாதிரி வைக்க வேண்டாம். உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இப்ப நெகட்டிவா அது நினைக்கணும்னா எங்க போய் மீட் பண்ண போறோம், நல்லா ஆன் டைம்க்கு ரீச்சே பண்ண மாட்டேன், நான் என்னைக்குமே ஆன் டைம் போய் சரித்திரமே கிடையாது, அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி அந்த நெகட்டிவ் விஷயத்த இங்க போடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷனோட கனெக்ஷன் ஸ்ட்ராங்கா இருக்கு. அதனால பெட்டர் தாட்ஸை போட்டுருங்க, பெட்டர் விஷயத்த அட்ராக்ட் பண்ணுவீங்க. இதுதான், இது உங்க கை கம்ப்ளீட்டா இது இப்போ வந்து உங்க கையில இருக்கு. ஓகே, அதே மாதிரி உங்களுக்கு உண்டான தேவைக்குண்டான பணமும் வந்து உங்களோட கையில இந்த வாரம் வந்து தாராளமா கிடைச்சிரும். அது உங்களுக்கு வந்து ரொம்ப மைண்டை ரிலாக்ஸ் பண்ணும், ஒரு காமா இருக்கக்கூடிய எனர்ஜி வந்து உங்களுக்கு நல்லா இருக்கு. அதே மாதிரி நீங்க யார்கிட்டயாவது எதுக்காவது பெர்மிஷன் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த பெர்மிஷன் உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்க தாராளமா நீங்க வந்து பெர்மிஷன் போய் கேளுங்க. நீங்க செய்யக்கூடிய காரியங்களுக்கு முன்னாடி அதுக்கு கிடைக்கும். ஏன்னா வந்து நீங்க வந்து ஒரு வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்கல்ல, அது வந்து ரொம்ப நல்ல விஷயமா தான் இருக்க போகுது. அது எதுவும் வந்து தப்பான விஷயத்த நீங்க ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணல இந்த வாரம் நீங்க பண்ணக்கூடியது. ஸோ நீங்க பண்றது ஒரு ஹாப்பியான மொமெண்ட்ஸை தான் கொடுக்க போகுது, ஒரு நல்ல மாற்றங்களை தான் லைஃப்ல கொடுக்க போகுது. அதனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பெர்மிஷன் வந்து கிடைக்கும், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஹெல்ப் வந்து கண்டிப்பா நீங்க கேட்குறவங்க கிட்ட கிடைக்கும். ஸோ நீங்க ஹெல்ப் வந்து தாராளமா கேட்கலாம். அதே மாதிரி உங்க கூட வந்து நீங்க கோல்டு ஆர்னமெண்ட் ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. கையிலனா மோதிரமோ செயினோ கோல்டோ ஏதாவது வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து மார்னிங் சூரியனோட எனர்ஜியோட கனெக்ஷன் ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை கொடுக்கக்கூடியது சூரியனோட நேச்சுரலான எனர்ஜி தான். ஸோ நீங்கள் காலையில் ஒரு கொஞ்ச நேரம் சூரியன் வெயில் உங்கள் மேலே படுற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த ஹோல் டேவே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். இல்லை அப்படி அதுக்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு அமையலை அப்படின்னா நீங்கள் காலையில் சூரியன் உதயமாகிற டைம் பீரியடில் சூரியன் காயத்ரி மந்திரம் 11 தடவை சாண்ட் பண்ணுங்க. என்ன அப்படின்னு தெரியலனா ஓம் சூர்யாய நமக அப்படின்ற மந்திரத்தை ஒரு 11 தடவை வந்து சன் ரைஸ் ஆகிற டைம் பீரியட்ல சாண்ட் பண்ணுங்க. அது இன்னும் நல்ல பாசிட்டிவான விஷயத்த உங்களோட லைஃப்ல அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். இதுதான் நம்பர் 1 நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, அடுத்து நம்பர் 2 நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்க கூட பிளெஸ்ஸிங்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படியே ஏஞ்சல்ஸ் எல்லாம் இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட உங்கள் பக்கத்துலேயே தான் ஏஞ்சல்ஸ் இருக்காங்க, அவங்களோட ப்ரெசன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எதுக்குமே கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு நீங்கள் என்ன கோ த்ரூ பண்ணுறீங்க எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு வந்து நல்ல உங்கள் கூட ஸ்ட்ராங்கான பாண்டிங்கை வந்து கிரியேட் பண்ணுறாங்க. உங்கள் கூட அவங்க பாண்டிங்கை கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து உங்களுக்கு நம்பர்ஸ் மூலியமாவோ இல்லை ஏஞ்சல் சைன்ஸ் மூலியமாவோ இல்லை பேர்ட்ஸ் மூலியமாவோ பட்டர்ஃப்ளைஸ் மூலியமாவோ பூக்கள் மூலியமாவோ அந்த கனெக்ஷனை உங்களால் நல்லா உணர முடியும். இப்போ நான் சொன்ன சைன்ஸ் எல்லாம் நீங்கள் எதிர்பாராத டைமில் உங்களுக்கு கரெக்டாக அதை வந்து காட்டுறப்போ உங்களுக்கு ஓகே, நமக்கு இந்த இடத்துல பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குன்றதை உங்களால் வந்து ரொம்ப நல்லா புரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கும் உங்களோட அம்மாக்கும் உண்டான கனெக்ஷன்ஸ் வந்து பெட்டராக இருக்கும். பேரண்ட்ஸ்க்கு உண்டான கனெக்ஷன்ஸ் பெட்டராக இருக்கும். உங்களுக்கும் பெண்களுக்கும் உண்டான அந்த பாண்டிங் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். அது உங்களை விட வயசுல பெரியவங்க இருக்க பெண்களுக்கு கூட நல்ல பாண்டிங் வந்து உங்களுக்கு கிரியேட் ஆகும். அது நல்ல பிளெஸ்ஸிங்ஸையும் உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நல்ல தூக்கம் வேணும். ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து தூங்குனாலே எமோஷ்னலி ஸ்டேபிளாக இருப்பீங்க. உங்களுக்கு நல்ல தூக்கம் இல்லாமல் அது மைண்ட் வந்து ரொம்ப பரபரன்னு இருக்கிறது, ஒரு எமோஷ்னலி ரொம்ப சென்சிட்டிவ் ஆயிடுறது, ஒரு சின்ன விஷயத்துக்கு கொஞ்சம் ஹைப் பண்ணிடுறது, இதெல்லாம் வந்து அந்த தூக்கம் வந்து மிஸ்மேட்ச் ஆகிறது உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். ஸோ அதனால உங்களோட தூக்கத்தை ரொம்ப டீப்பாக இருக்கிறத பார்த்துக்கோங்க. ஆன் டைமுக்கு தூங்குறதுக்கு பண்ணுங்க. இந்த ஹோல் வீக் வந்து தூங்குறதுக்கு உண்டான ப்ராக்டிஸை வந்து நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கோங்க. கரெக்டான நல்ல இடமா, எந்த டிஸ்டர்பன்சஸும் இல்லாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக தூங்கி எந்திரிங்க, அதுவே போதும். அதே மாதிரி நீங்கள் வந்து வெளியே போகிறீங்க, சில இடங்களுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ சில நேரங்கள்ல அந்த இடத்துல அந்த மதிப்பு மரியாதை வந்து இழந்து இருந்திருக்கலாம் நீங்கள். பட் திருப்பி இந்த வாரம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா அந்த ரெஸ்பெக்ட் வந்து உங்களுக்கு ரொம்பவே கிடைக்கும். ஸோ அந்த ரெஸ்பெக்டும் கிடைக்கும். அதுக்கு மேலே வந்து ஒரு இன்னும் ஒரு கண்ணா இன்னும் ஒரு லட்டு திங்க ஆசையான்ற மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் அதை சுத்தி அலையிட, நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லையே, இவ்வளோ நல்லா இருக்கே அப்படின்ற அளவுக்கு ஒரு விஷயத்த நீங்க எதிர்பார்த்து போக இன்னொரு விஷயம் சேர்த்து உங்க கூட வந்து வரும். ஸோ அதுல வந்து உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும், மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கும். நீங்க தூக்கம் தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய இது. நீங்க அதனால தூக்கத்தை வந்து எதுலேயுமே வந்து விட்டு கொடுத்துறாதீங்க. எல்லாத்த விட ப்ரியாரிட்டைஸ் பண்ணுங்க. நீங்க ஒரு செல்ஃபிஷ்னு யாரும் நினைச்சாலுமே பரவாயில்ல, என்ன இவ்வளோ வேலை இருக்கு இதை விட்டுட்டு நீங்க தூங்குறீங்க அப்படின்னு நினைச்சாலும் பரவாயில்ல, நீங்க ப்ராப்பரான தூக்கம் தூங்கி எந்திரிச்சுதான் ஆகணும். அப்பதான் வந்து நீங்க ஒரு 10% உங்களோட எஃபர்ட்ஸ் போடுறீங்கன்னா அந்த இடத்துல நீங்க 100 மடங்கு எஃபர்ட்ஸ் போடுறதுக்கு உண்டான எனர்ஜி உங்களுக்கு கிடைக்குது. ஸோ அதை மட்டும் நீங்க ப்ராப்பரா பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து மியூசிக் ரிலேட்டடாக ஃபீல்டில் இருக்கீங்க, சவுண்ட் சிஸ்டம் ரிலேட்டடாக ஃபீல்டில் எல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ஃபேவரபிளான டைமாக இருக்க போகுது. அதே மாதிரி நீங்கள் பேசுகிற வார்த்தைகள்லாம் இந்த வாரம் பயங்கர தன்மையாக இருக்கும். ஏன்னா வந்து ஏஞ்சல்ஸோட கனெக்ஷன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால யாரையும் ஹர்ட் பண்ணுற மாதிரி பேச மாட்டீங்க. அவங்களுக்கு புரியிற மாதிரி ஒரு விஷயம் ஒரு தப்பாகவே இருந்தால் கூட அவங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லுவீங்க. நீங்க தன்மையா பேசுறனால உங்க கூட இருக்கவங்க நீங்க சொல்ற விஷயத்த புரிஞ்சுக்குவாங்க. ஸோ நீங்க யாருக்காவது எதையாவது கன்வே பண்ணணும்னு நினைச்சீங்க, உங்களோட வேலைகளை வந்து இந்த மாதிரி செஞ்சு இப்படிதான் பண்ணணும், இதுதான் பேட்டர்ன் வந்து நினைச்சு ஒரு பிளான் பண்ணியிருக்கீங்கன்னா அதெல்லாம் தாராளமா இப்போ உங்களோட வீட்டில் இருக்கவங்க கிட்ட, ஆஃபீஸ்ல இருக்கவங்க கிட்ட, உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க கிட்ட, இல்லை உங்களுக்கு மேலே ஹையர் அஃபீஷியல்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட எல்லாம் வந்து இந்த விஷயத்த பிளான் பண்ண விஷயத்த கன்வே பண்ணுறதுக்கு உண்டான கரெக்டான டைமாக இருக்கும். ஸோ நீங்கள் கன்வே பண்ணுறது அவங்க அப்படியே ஃபாலோவும் பண்ணிக்குவாங்க. ஓகே, நீங்கள் வந்து என்னெல்லாம் ப்ரே பண்ணியிருந்தீங்களோ இது வரைக்கும் அந்த ப்ரேயருக்கு உண்டான ஆன்சர்ஸ் வந்து கிடைக்கக்கூடிய டைமாக இருக்குது. நீங்கள் கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரோஸ் குவாட்ஸோட கிறிஸ்டல்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பெட்டராக இருக்கும். அண்ட் ஃபேமிலி கூட லவ் அண்ட் பாண்டிங்கை ரொம்ப அழகாக வந்து எடுத்துகிட்டு வரும் ரோஸ் குவாட்ஸ் கிறிஸ்டல்ஸ். ஓகே, இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 369 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு ரூட் சக்கரா சூப்பராக இருக்குது. பண வரவு ரொம்ப பெட்டராக இருக்குது. உங்களோட அடிப்படை தேவைகள் ஒவ்வொன்றுமே வந்து ரொம்ப பிளெஸ்ஸிங்ஸோடு நிறைவேற்றப்படுறதை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அப்போ வந்து பணத்தை வச்சு நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் வாங்குறது, ஒரு வீடு வாங்குறது, கார் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள், பண ரீதியான விஷயங்கள், ஒரு லேண்ட் வாங்குறது, லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு அமையக்கூடிய டைமாக இருக்கும். ஏன்னா உங்களோட பேஸ் சக்கராஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து பழைய சில நடந்த ஈவெண்ட் எல்லாம் வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். நீங்கள் அப்படியே அது வந்து உங்களுக்கு தேவையே படாத ஒரு விஷயமா இருக்கும். அதை வச்சு நீங்கள் ஒன்றுமே பண்ண போகிறதே இல்லை. அது வந்து நீங்கள் பேசுனீங்கன்னாலே அது வந்து ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுதுன்றதை உங்களுக்கு ரொம்ப நல்லா புரியுது. அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் ஸ்ட்ராங்காக கையில் பிடிச்சி வச்சுட்டு இருக்கீங்க. ஸோ அதை வந்து ஒரு நம்ம நிறைய டிவில எல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, புறா வந்து அழகாக கையிலேருந்து இப்படி பறக்க விடுவாங்கல்ல, அந்த மாதிரி மைண்டில் ஒரு இமேஜினேஷன் பண்ணிட்டு உங்களோட கையில் நீங்கள் என்னெல்லாம் தாட்ஸ் ஐயோ இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் நான் நினைக்கவே கூடாது, இதெல்லாம் நினச்சா எனக்கு பிரச்சனை தான் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அது வந்து உங்கள் மேலே இருக்க ஃபால்ட்டாகவும் இருக்கலாம். எல்லா டைமும் அடுத்தவங்களே வந்து பிரச்சனை பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது.
உங்க மேல ஏதாவது நீங்க ஃபால்ட்டா இருக்கலாம், நீங்க வந்து ஏதாவது தப்பு பண்ணலாம், நீங்க இந்த தப்பை பண்ண வேண்டாம்னு நினைக்கலாம். ஸோ நீங்க உங்க மேல இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸா இருந்தாலுமே சரி, உங்களோட ஏதாவது ஒரு ஹேபிட்ஸா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். நீங்க வந்து உங்களோட கையில வந்து அந்த தாட்ஸ், அந்த என்ன விஷயமா இல்லை அடுத்தவங்களை பத்தி நினைக்கிறீங்கன்னா அவங்கள பத்தி நான் நினைக்கவே கூடாது. எல்லாத்தையும் இந்த கையில வச்சுட்டு ஒரு குட்டி பறவை, ஒரு குட்டி பேர்டு உங்களோட கையில இருக்க மாதிரி இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. அது கம்ப்ளீட்டா நீங்க அதுகிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்க. அந்த பேர்டை வந்து அப்படியே பறக்க விடுறீங்க. அப்படியே அது பறந்து போறதை அப்படியே இமேஜினேஷன் கொண்டுட்டு வாங்க. ஸோ அதை உங்ககிட்ட இருந்து எல்லாம் ரிலீஸ் பண்றீங்க. உங்ககிட்ட இருந்து எல்லா நெகட்டிவிட்டியும் அனுப்பிச்சு விட்டீங்க. இப்போ நீங்க ரொம்ப லைட்டா இருக்கீங்க. நீங்க ஒன்ஸ் லைட்டா இருக்கப்ப தான் உங்களால இன்னும் பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியும். ஏன்னா சில கார்ட் கனெக்ஷன்ஸ் அப்படியே ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அது உங்களை எமோஷ்னலி ட்ரைன் பண்றது ஒண்ணுமே ஒரு யூஸ்லெஸ்ஸான விஷயமா இருக்கும் அது. ஸோ அதெல்லாம் அனுப்பி விட்ருங்க. உங்களோட உடம்புல இருந்து உங்களோட மனசுல இருந்து அதெல்லாம் நகர்த்தி அனுப்பி விட்டீங்கன்னா தாராளமாக ரொம்ப நல்ல டைமாக இருக்குது. உங்களோட லைஃப் பர்பஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கக்கூடிய டைமாக இந்த வாரம் இருக்கும். நீங்கள் எதுக்காக இந்த உலகத்தில் பிறந்தீங்க, என்ன பண்ணுறீங்க, என்ன பண்ணணும், யாருக்கு நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறீங்க, யாருக்கு சப்போர்ட் பண்ணணும், ஸோ நீங்கள் இதுக்காக தான் வந்து நீங்கள் பிறந்திருக்கீங்க, உங்களோட வாழ்க்கையோட அர்த்தமே இதுதானா அப்படின்ற ஸ்ட்ராங்கான மெசேஜ் வந்து நீங்கள் இதை ரிலீஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு இந்த வாரமே கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லான மெசேஜ் இது ஆக்சுவலாக. ஸோ இது நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களோட லைஃப் பர்பஸ் என்னன்னு நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. அது அப்போ வந்து உங்களுக்கு இன்னும் திருப்தியாக இருக்கும். அதனால உங்களோட வேலைகளை நோக்கி இன்னும் ஈடுபாடும் ஜாஸ்தியாக இருக்கும். அதில் வந்து வெற்றிகள் பார்க்கறதுக்கும் உங்களுக்கு பயங்கரமாக வழிவகுக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களோட ஃபிசிக்கல் ஹெல்த்தை வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கணும். நீங்கள் உங்களோட ஃபிசிக்கல் ஹெல்த்தில் வந்து எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபுட் ஹேபிட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை எக்ஸசைஸ் ஹேபிட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு டாக்டர் செக்கப்பாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஃபிசிக்கல் ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட்ஸ் போட்டுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட மைண்டில் வந்து ஒரு தாட்டை ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னா அது அப்படியே வந்து உங்களோட லைஃப்பில் அப்ளை ஆகுது. அது அப்படியே வந்து உங்களோட, அதுவும் அந்த தாட்டை ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷனோட, அதாவது ஒரு வேண்டுதலோட, ஒரு வழிபாடோட, போய் சாமி கோயிலில் போய் வேண்டுறீங்க, இல்லை அதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஸ்பிரிச்சுவலி கனெக்டடான உங்களோட விஷயம் எல்லாம் வந்து சக்ஸஸ் ஆக போகுது. ஏன்னா அதெல்லாம் இப்போ ஒரு ஹீலிங் டைம்ல இருக்கு, ஒரு ப்ராசஸிங் டைம்ல கம்ப்ளீஷனை கொடுக்கக்கூடிய டைம்ல இருக்கு. ஸோ அதனால அந்த ஹீலிங் வந்து ரொம்ப நல்லா நடந்துட்டு இருக்கு. நீங்க ஏதாவது ஒரு இடத்துல வந்து இன்னும் நடக்கல நடக்கல, இது பண்ணலான்னு நினைக்கிறேன், இன்னும் பண்ணல அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, அதெல்லாம் வந்து அந்த வெயிட்டிங் டைம் வந்து ஒரு தப்பே கிடையாது. உங்களுக்கு வந்து கரெக்டாக தான் உங்களோட லைஃப்ல இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ எதுவுமே உங்களுக்கு பெரிய வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், இது வந்து எனக்கு நடக்கல, இது வந்து யாரோ வந்து தடை பண்ணிட்டாங்க அப்படின்லாம் நினைக்கிறது எல்லாத்தையுமே விட்டுருங்க. அந்த வெயிட்டிங் டைம் பர்ஃபெக்டாக இருக்கு. எல்லா யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படியே அலைன்மெண்ட் பண்ணி எடுத்துட்டு வருது. நீங்க இப்பதான் அந்த அலைன்மெண்ட்டுக்கே வந்துட்டு இருக்கீங்க. அதனால நடக்க வேண்டிய விஷயங்கள் டிலே ஆனாலும் உங்களுக்கு பெட்டராக தான் இருக்கும். டீச்சிங் ஃபீல்டில் இருக்கிறீங்க, இல்லை ஒரு கைட் பண்ணுற இடத்துல வந்து நீங்கள் இருக்கீங்க, கவுன்சிலிங் கொடுக்குற இடத்துல நீங்கள் ப்ரொஃபஷனாக இருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களால் பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியும், உங்களால் பெட்டர் டீச்சராக இருக்க முடியும். உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப உங்களோட மனசில் நீங்கள் நினைக்கிற விஷயத்த அப்படியே ரொம்ப அழகாக வந்து எடுத்து சொல்ல முடியும். இதெல்லாம் வந்து நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபுல் மூன் டேல நம்ம மீட் பண்ணலாம், அங்கே வாங்க. நெக்ஸ்ட் வீக் நம்ம வீக்லி ரீடிங்கில் மீட் பண்ணுவோம். Thank you.